சேலம் பொன்னம்மாபேட்டை ஸ்ரீ புத்து மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சேலம் பொன்னம்மாபேட்டை அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்ச்சியான திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. உற்சவர் புத்து மாரியம்மனுக்கு ஏராளமான நகைகள் கொண்டு பிரம்மாண்டமாக அலங்கரித்தனர். தொடர்ந்து நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து 1008 பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று திருவிளக்கை ஏற்றி வைத்து திருவிளக்கு பூஜை தொடங்கினர். முன்னதாக கணபதி பூஜை நடைபெற்று திருவிளக்கிற்கு மஞ்சள், குங்குமம், உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து 108 போற்றி மந்திரங்களை கூறி அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இறுதியாக திருவிளக்கிற்கும் உற்சவர் அம்மனுக்கும் தீபாரதி காண்பிக்கப்பட்டவுடன் பெண்கள் திருக்கோவிலை சுற்றி வலம் வந்து தரிசனம் செய்தனர். மூலவர் அம்மனை கோமாதா மீது அமர வைத்து நறுமண மலர் மாலையுடன் முகத்திற்கு விசேஷ அலங்காரம் செய்து நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவர் அம்மனுக்கு கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீமேலே பழகிய நடையை அறிவேனே, உன் அழகிய பாதம் தீமேலே இன்று பழகிய நடையை அறிவேனே. அதை நான் தாங்கிடவோ செஞ்சாந்துகள் பூசிடவோ. அருள்நாயகி ஆனந்த பைரவி அம்மா.
ஓங்கார பொன்னூஞ்சல் நானே ஆனேன் அம்மா நீ வாராயோ, என் கை மீது ஆடாயோ. தேவாரம் போலொரு பாடல் தருவேன் அம்மா நீ வாராயோ, எந்தன் சங்கீதம் கேளாயோ. அழகிய பாதம் தீ மேலே பழகிய நடையை அறிவேனே.